Hi friends, welcome to daily life Tamil. நம்ம சண்டேவும் வெனஸ்டேவும் மார்க்கெட் அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம மார்க்கெட் வந்து எப்படி போயிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து இந்த ஒரு 3 நாள்ல இன்னைக்கு கொஞ்சம் நல்லா ரெக்கவரி கொடுத்து அப்படியே மறுபடியும் வந்து வந்திருக்கு. இருந்தாலும் இந்த ரெக்கவரி அப்படியே தொடருமா அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். ஏன்னா அந்த பிப்ரவரி பிறந்த உடனே பட்ஜெட் அனௌன்ஸ்மெண்ட் அதெல்லாம் வேற வருது. அதுல என்னெல்லாம் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுதோ அப்படின்ற ஒரு பயமும் இருக்கும். ஸோ என்ன நடக்குது அப்படின்றத பேசலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு வந்து மார்க்கெட் ரெக்கவரி கொடுத்துருக்கு. ஸோ இந்த ரெக்கவரிக்கு வந்து இப்போ என்ன பாசிட்டிவ் ரீசன்ஸ் இருக்கு, இன்னும் பட்ஜெட் வேற வரப்போகுது, என்னென்ன நடக்க போகுது அப்படின்றத சொல்லுங்க சார்.
ஓகே, ஸோ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் அது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வீக்னஸில் தான் இருக்குது. அந்த வீக்னஸ் அப்படின்றதுனுடைய ஒரு ஒரு புல் பேக்னு சொல்லுவோம், இது இறக்கத்தினுடைய ஏற்றம் அப்படின்றதான் இப்போதைக்கு நம்ம இது எடுக்க வேண்டியிருக்கு. ஸோ டெக்னிக்கலாகவும் நம்ம இதை கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இதனுடைய ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்றது இப்போதைக்கு இப்போ 23,162 இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதுவும் குறிப்பாக முந்தா நேற்று ஒரு பெரிய டிப் அடிச்சது, கேப் டவுன் ஆகி இன்னும் இறங்கி ஸோ கிட்டத்தட்ட அது போய் தொட்ட இடம் 22,786. அந்த லோல இருந்து இப்போ என்ன ஆயிருக்கு, பவுன்ஸ் பேக் ஆயிருக்குன்னு எடுத்துக்கலாம். அப்போ அந்த ஏறக்குறைய 22,800ல இருந்து இப்போ பவுன்ஸ் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 23,180 கிட்ட பவுன்ஸ் ஆயிருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த பவுன்ஸ் வந்து ஒரு 300 பாயிண்ட் 350 பாயிண்ட் ஓகே, ஓரளவுக்கு ஒரு பவுன்ஸாக இருக்கிறதா நம்ம எடுத்துக்கலாம். இருந்தாலும் கூட டெக்னிக்கலி இதுக்கு வந்து 23,400 அப்படின்ற ஒரு எல்லை மிக மிக வலிமையான தடைநிலையா இருக்கிறத பார்க்கணும், ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ். அப்போ இந்த 23,400 தாண்டாத வரைக்கும் அதை போய் தொட்டுட்டு திரும்ப மீண்டும் கீழ்நோக்கி இறங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா தான் நம்ம இதை டெக்னிக்கலாக பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ டெக்னிக்கலான ஒரு நிலைமை இப்போ ஏற்றக்கூடிய ஏற்றத்தை புல் பேக் ரேலி அப்படின்னு நம்ம சொல்லி அதை ஒரு பக்கம் ஓரமாக வச்சாலும் கூட இன்னொரு பக்கம் இதுல ஏதாவது ஒரு ஹோப் இருக்கா, இன்னும் கொஞ்சம் இது டேர்ன் அரவுண்ட் ஆகிறதுக்கான ஹோப் இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கறதுக்கு ரெண்டு முக்கியமான ஈவெண்ட்ஸ் இப்போ முன்னாடி நிற்கிறத நம்ம பார்க்குறோம். அதுல முதல் ஈவெண்ட் எது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு குளோபல் ஈவெண்ட்டாகவும் பார்க்குறோம், இல்லை அமெரிக்காவுடைய இம்பார்ட்டண்ட்டான ஈவெண்ட்டாகவும் பார்க்குறோம். அதாவது இன்னைக்கு இரவு FOMC கூட்டத்தோட அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் வர இருக்குது. அதனுடைய முடிவில் அவங்க வட்டி விகிதம் சார்ந்து எந்த மாதிரியான முடிவுகள் எடுப்பாங்க, ஸ்டேட்டஸ் கோ மெயின்டைன் பண்ணுவாங்களா, இல்லை ஏதாவது வட்டி விகித குறைப்புக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை குறைக்கலனாலும் அது குறைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரி ஏதாவது ஹிண்ட் கொடுப்பாங்களா அப்படின்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இது இருக்குது. ஸோ இந்த ஒரு ஈவெண்ட் அப்படின்றது கண்டிப்பா அது நம்ம இந்திய சந்தைக்கு மட்டுமல்ல அமெரிக்க சந்தைக்கும் ஒரு வலுவூட்டக்கூடியதாக இருக்கலாம். நம்ம அமெரிக்க சந்தையை எடுத்து பார்க்கும்போது இப்போ நம்ம சந்தையில வர ரெக்கவரி அப்படின்றது எப்படி இருக்கு, இது வந்து உலக சந்தையோட ஒப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது டவ் ஜோன்ஸ் வந்து வலுவாக தான் இருந்துகிட்டே இருக்கு தொடர்ந்து. அப்கோர்ஸ் நேத்திக்கு அந்த டீப் சீக் அந்த சைனாவோட ஏஐ அது அதனுடைய தகவல் வந்த உடனே மடமடன்னு அமெரிக்க சந்தையில ஒரு பெரும் வீழ்ச்சி அடைந்தது. அந்த வீழ்ச்சியிலிருந்து டவ் ஜோன்ஸ் உடனே மீண்டது. ஆனா மிகவும் பாதிக்கப்பட்டது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அதுல நாஸ்டாக் முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி S&P 500 நாஸ்டாக்ன்றது ஐடி ரிலேட்டட் கம்பெனிஸ் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். அமெரிக்கா வந்து இந்த ஏஐல கோல் வச்சுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நிலையில சைனா வந்து மிக குறைந்த விலையில அவங்க டெவலப் பண்ணியிருக்கிற இந்த டீப் சீக்கோட ஏஐ வந்து அதுதான் மார்க்கெட்டை ரூல் பண்ணுமோ அப்படின்றதுனால அமெரிக்காவுடைய முக்கிய நிறுவனங்களுடைய பங்குகள் பெரும் வீழ்ச்சி அடைந்ததை நம்ம பார்த்தோம். ஸோ குறிப்பாக எல்லா ஏஐ ரிலேட்டடான கம்பெனிஸ், டெக் கம்பெனிஸ்ல இதெல்லாம் ஏஐல ஃபோக்கஸ் பண்றோம் அவங்களோட டெவலப்மெண்ட்ல அவங்களுக்குலாம் ஒரு பெரிய அடி விழுந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். சரி, அதுல இருந்து இப்போ ரெக்கவரி ஆயிருக்கு. நேற்றுக்கு விழுந்ததுல இருந்தும் ரெக்கவரி ஆச்சு, இன்னைக்கும் முந்தானத்து விழுந்து ரெக்கவரி ஆச்சு, நேற்றுக்கும் ஓரளவுக்கு ரெக்கவரி ஆகி தான் நிற்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது வந்து எந்த அளவுக்கு நம்மளுடைய மார்க்கெட்ல பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்றதையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கணும். அதே சமயம் நமக்கு வந்து இது ஒரு ஐடி துறைக்கு வந்து சற்றே ஒரு சாதகமான அம்சமாக பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னு சொன்னா இந்த ஏஐ பிளாட்ஃபார்ம் அப்படின்றது ஐடி கம்பெனிகளை பொறுத்த வரைக்கும் மேன் பவரை குறைச்சி அதிகமான அளவு ப்ரொடக்டிவிட்டியை கூட்டுறதுக்கான வாய்ப்புள்ள ஒரு துறை. அந்த துறையில வந்து அவங்களுடைய கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் புதுசாக கொண்டு வரக்கூடிய அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட செட்டப்க்கு ஆகக்கூடிய காஸ்ட், சிப் காஸ்ட்ன்னு தான் பொதுவாக அவங்க பேசுவோம். அதனுடைய காஸ்ட் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சைனாவோட இந்த டீப்சீக் ஏஐக்கு யூஸ் பண்ணியிருக்க சிப்ஸ்லாம் வந்து விலை குறைவான சிப்பை யூஸ் பண்ணியிருக்கிறதா செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த ஐடி நிறுவனங்களினுடைய வருங்கால ஏஐ ரிலேட்டடான ப்ராஜெக்ட்டுக்கு கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் குறைவாகவும் ப்ரொடக்டிவிட்டி கூடுதலாகவும் இருப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுது. அதனாலதான் நம்ம ஐடி துறை இன்னைக்கு வலு காட்டி கொண்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். சரி, இது ஒரு ஈவெண்ட் ஒரு பக்கம் நம்ம யூஎஸ் ரிலேட்டடாக பார்க்குறோம். இன்னைக்கு முடிஞ்சு நாளைக்கு அதனுடைய தகவல் தெரியும். அதை ஒட்டி நம்ம சந்தைக்கு எஃப்ஐஸ் எந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு இருப்பாங்க. எஃப்ஐஸ் வந்து அவங்களுக்கு யூஎஸ் மார்க்கெட்ல அந்த 10 இயர் பாண்ட் ஈல்டு ஏறிக்கிட்டே போகிறது ரொம்ப சாதகமாக இருக்குது. அதனால ஒரு பாதுகாப்பான முதலீடு அங்கே போட்டுகிட்டே இருக்கிறாங்க. ஒரு வேளை அங்கே வந்து வட்டி விகிதம் குறைப்பதற்கான ஒரு செய்திகள் வெளியிடப்பட்டாலோ அது வந்து நமக்கு கொஞ்சம் சாதகமாகவும் மாறலாமோ அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அடுத்து இன்னொரு கோணத்துல அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நம்ம பட்ஜெட் ரிலேட்டடான ஒரு விஷயம். பட்ஜெட்ல வந்து பொதுவாகவே வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு என்னவா இருக்கும், நம்மளுடைய ஜிடிபி குறைஞ்சி போச்சு. அப்போ அந்த ஜிடிபி குறைஞ்சதுக்கான காரணம் மக்களோட வாங்கும் திறன் குறைவு, நுகர்வுனுடைய திறன் குறைஞ்சிக்கிட்டே போயிட்டே இருக்கு. ஸோ இதை ஊக்குவிக்கும் வகையில ஏதாவது திட்டங்கள் அறிவிக்கப்படுமா அப்படின்றத ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருக்கு. இதை ப்ராடா ரெண்டு விதமா நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஒன்று வந்து மக்கள் கையில பணத்தை கொடுக்கறதுக்கு ஏதாவது வேலை பார்ப்பாங்களா, இன்னும் இன்கம் டேக்ஸ்ல லிமிட்டை எல்லாம் கூட்டி கையில பணப்புழக்கத்தை ஏற்படுத்துவாங்களா? அதே மாதிரி கவர்மெண்டோட ஸ்பெண்டிங்கை வந்து பழையபடி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா அப்படின்றதும் நம்ம எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செக்டர் இருக்கு. ஸோ அந்த வகையில தான் சில முக்கியமான நிறுவனங்கள்லாம் திரும்ப ஆரம்பிக்குது. பிஎஸ்யூ நிறுவனங்கள் சிலதெல்லாம் ஓகே, ஏதாவது பட்ஜெட் அலோகேஷன் வருமா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்புல திரும்ப ஆரம்பிக்குது. ஸோ பட்ஜெட்டும் நம்மளுடைய சந்தையை திரும்புவதற்கு ஒரு காரணமாக இருக்கிறதா பார்க்குறோம். ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது உலக சந்தைகள்லாம் ஓரளவுக்கு சமாளிச்சுக்கிட்டு தான் இருக்கிற ஒரு நிலைமையில நம் சந்தை அடிமேல அடி விழுந்துட்டு இருக்கிறதுக்கான இன்னொரு காரணம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நம்ம இந்த foreign institution investors relentless selling அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில தொடர்ந்து அடித்து இறக்கி கொண்டே இருக்கிறாங்க. தினமும் பார்த்தீங்கன்னாலும் 4000 கோடி, 5000 கோடி, 4000 கோடி, 5000 கோடிக்கு வித்து தள்ளிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது வரைக்கும் ஜனவரி மாதம் முடிய போது 79,000 கோடிக்கு மேல அவங்க வித்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இன்னும் டே ஆர் 2 மாதம் முடிய போது இந்த மாசத்துக்குள்ள அவங்க எவ்வளோல முடிப்பாங்கன்னு தெரியல. ஆனால் இதுவே மிகப்பெரிய அளவில் ஒரு விற்பனை 79 80,000 கோடி கிட்ட வந்துச்சு இல்லையா? ஸோ ஆக கடந்த இவர்களுடைய 4 மாத கால அப்படின்னு பார்க்கும்போது அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அப்படின்னு எடுத்தீங்கன்னாவே இந்த ஒரு குறுகிய காலகட்டத்திலேயே அக்டோபர் 1,16,000 கோடி, நவம்பர்ல 45,000 46,000 கோடி கிட்ட பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு 16,000 கோடி வந்து டிசம்பர்ல. ஸோ இந்த 3 மாசத்துல மட்டுமே அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து கிட்டத்தட்ட 1,75,00,000 அப்படின்னு 1,75,000 கோடி, சாரி 1,75,000 கோடி அப்படின்ற அளவுக்கு வித்திருக்கிறாங்க. இந்த மாசம் என்ன ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட 80,000 கிட்ட வந்தாச்சு. ஸோ இது வந்து 2.5 லட்சம் கோடிக்கு மேல இந்த 4 மாசத்துல அடிச்சு தள்ளிட்டாங்க, துவம்சம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு விற்பனை முடுக்கி விட்டுருக்காங்க இந்த வருஷம். ஒட்டுமொத்தமா ஒரு கடந்த ஒரு வருடம் முழுக்க எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இந்த 4 மாசத்துல பண்றது ஒரு ஹிஸ்டாரிக்கல் செல்லிங் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். சரி, இது வந்து எப்பதான் மாறும் அப்படின்றதும் நம்ம ஒரு கேள்விக்குறியோடு பார்க்க வேண்டியிருக்கு. நம்மளுடைய ஜிடிபி குரோத், அதாவது நுகர்வு கூடணும் கூடணும் கூடணும், டொமஸ்டிக் கன்சம்ஷன் கூடினாதான் இதுக்கு அதுக்கான சொல்யூஷன். அது நடக்குமா அப்படின்றது இன்னும் ஒரு 2ல இருந்து 3 காலாண்டு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பட் நம்ம சந்தையினுடைய தற்போதைய 2 நாள் ஏற்றம் என்பது இப்போதைக்கு நம்ம அதை ஒரு தற்காலிகமான ஏற்றமாக தான் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கு. 23,000 4000 தாண்டினால் தற்காலிகமாக ஒரு ஏற்றம் வரலாம். பட்ஜெட் அன்னைக்கு கூட அது நடக்கலாம். 500ல இருந்து 600 புள்ளிகள், நான் சொல்றது சனிக்கிழமை பட்ஜெட் அன்னைக்கு 500ல இருந்து 600 புள்ளிகள், சமயத்துல 700 புள்ளிகள் கூட ஒரு நகர்வு இருக்கும். அதாவது 24,000 நோக்கிய ஒரு நகர்வு இருக்கலாமோ அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. பட் அது சஸ்டைன் ஆகுமான்றது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா எல்லா ஏற்றத்திலையும் எஃப்ஐஸ் என்ன பண்றாங்க, வித்துக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி ஏற்றம் கிடைச்சா திரும்ப அவங்களுக்கு ஒரு லட்டு மாதிரி இன்னும் மேலே தூக்கி கொடுத்தா அடிக்கிற மாதிரி, ஒரு ஃபுல் டாஸ் அடிக்கிற மாதிரி இன்னும் கொஞ்சம் அவங்க விற்பனை கூட முடிக்க வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனால நம்மளை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு மார்க்கெட்டோட இறக்கம் தொடர்கிறது. அதே மாதிரி ஒவ்வொரு ஏற்றத்திலும் விற்பனையை அவங்க முடுக்கி விடுறாங்க. ஒரு ஏற்றம் இப்போதைக்கு தற்காலிகமாக வரவும் வாய்ப்பு இருக்கிறது. இந்திய சந்தை வந்து உலக சந்தையை ஒப்பிட்டு பார்க்கும்போது இன்னும் வீக்காக தான் இருக்கிறதா நம்ம சொல்றோம்.
Okay sir. So ஓவராலாக ஒரே இதில் நீங்கள் வந்து மார்க்கெட்டை சொல்லிட்டீங்க. ஸோ இன்னும் நம்ம வந்து நீங்கள் சொன்ன மாதிரி பட்ஜெட்டுக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படின்றத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். அடுத்து வந்து நம்ம முக்கியமான கிளாஸ் வந்து பேசிக் வருது இல்லையா, அது வந்து யாருக்கு வந்து அது சூட் ஆகுற மாதிரி இருக்கும், அதை பற்றி சொல்லுங்க சார்.
ஆமா, முக்கியமா வந்து
ஏன்னா பேசிக் தானே, நமக்கு தான் பங்குச்சந்தையை பற்றி எல்லாமே தெரியுமே, நாம தான் இத்தனை வருஷமா இருக்குமே அப்படின்னு நினச்சிட்டு விட்டுருவாங்க. பட் அதில் வந்து என்ன கற்றுக் கொடுக்குறீங்க, என்ன நடக்குது சொல்லுங்க சார்.
பொதுவாக பங்கு சந்தைக்குள்ள வர்றவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் அவங்க வந்து ஏதோ ஒரு ரெஃபரன்ஸ்ல உள்ள வருவாங்க. வந்த பிறகு இயர் 1 போகும், இயர் 2 போகும், இயர் 3 போகும். ஆனால் அவங்க என்ன நோக்கத்துக்காக வந்தாங்க, அந்த நோக்கம் எந்த அளவுக்கு நிறைவேறி இருக்கு, சரியான திசையில் தான் பயணிக்கிறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வியெல்லாம் போடும்போது அதுல வந்து ஓரளவுக்கு சிலர் சரியான திசையில் இருக்கலாம். ஆனால் பெரும்பான்மையோர் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க ஒரு திசை சரியான திசையில் போவதற்கான வழிமுறை இல்லாமல் ஏதோ ஒரு வகையில வந்து வாங்கிட்டு இருக்கோம், வித்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமையில தான் இருக்கிறாங்க. ஆக அவங்களுக்கு சரியான ஒரு வழிமுறை, பங்கு சந்தையை கையாளுறதுக்கான வழிமுறை தான் இந்த basics of stock market program. So இந்த ப்ரோக்ராம்ல அவங்க உள்ள வர்றது மூலமா தங்களை வந்து ஒரு சரியான ஒரு டைரக்ஷனை செட் பண்ணிக்கலாம். வேகன்றது அப்புறம் டைரக்ஷனை கரெக்டாக செட் பண்ணிக்கலாம் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். குறிப்பாக வருஷம் வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிமேட் அக்கௌண்ட்டோட எண்ணிக்கை கூடிக்கிட்டே இருக்கு, கூடிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அது அப்படி கோடிக்கணக்கில் கூட ஆரம்பிச்ச காலகட்டத்தையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சமீபத்தில் சில வருடங்களை பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் மொத்தத்தில் சொல்றேன், இந்தியா மொத்தத்தில் பார்க்கும்போது கூடி இருக்கு. இப்போ அவ்வளோ பேர் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்றாங்களே ஒழிய அவங்க தங்களை இந்த சந்தைக்கு சரியா தகுதிப்படுத்திக்கிட்டு வராங்களான்னா இல்லை அப்படின்றதான் ஒரு நிஜம். ஏற்கனவே புதுசாக டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண எல்லாருக்குமான ஒரு ப்ரோக்ராமாக எடுத்துக்கலாம், இல்லை ஓப்பன் பண்ண விரும்புகிறவங்களுக்கான ப்ரோக்ராமாக எடுத்துக்கலாம். குறிப்பாக மார்க்கெட்டில் ஏற்கனவே நிறைய நாள் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம், தங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் இவங்கெல்லாம் கூட பங்கு சந்தைக்கு வர்றதுக்கு அவங்களுக்கு இந்த ஒரு நிகழ்ச்சியை ஒரு முறையான வழிகாட்டுதல் நிகழ்ச்சியை எடுத்துக்கிட்டு ரெஃபரும் பண்ணலாம்.
Okay sir. So இந்த கிளாஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணலாம், கிளாஸ் டீட்டெயில் வேணும்ன்ட்டு. இல்லைன்னா நீங்கள் இம்மீடியட்டாக கால் பண்ணி கேட்டுக்கோங்க. நம்ம வியூவர்ஸ்க்கு தான் சார் வந்து நிறைய ஆஃபர்ஸ்லாம் வேறு கொடுக்குறாரு, அதனால் இம்மீடியட்டாக புக் பண்ணுங்கள். Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.